காளஹஸ்திக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு சிற்றூர், சிற்றரசன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுடைய பக்தியும் அவனுடைய மக்களுடைய ஒரு பேரன்பையும் பார்த்துட்டு அந்த சுத்தி இருக்கிற அரசர்களுக்கெல்லாம் அந்த காலத்துல அது ஒரு கஷ்டங்க. இதுதான் நான் ஒரு ராஜா, நான் இங்க இருக்கேன்னா என்னை சுத்தி இருக்கிற ஊர்ல இருக்கிற ராஜா எல்லாம் இவனை எப்படா கவுக்கலாம் வந்து சண்டைக்கு வருவாங்க. அப்படியெல்லாம் ஒரு தூரம் மத்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு, மத்த எதிர் அரசன்கள்லாம் சேர்ந்துகிட்டு இவரை அடிக்கணுங்கிறதுக்கு வரப்போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டவனே இவன் நேர போறான். இந்த ராஜா, தினம் நான் உன்னை வந்து கும்பிடுறேன், உன்னாலதான் என்னுடைய ராஜ்யம் செழிப்பா இருக்கு. இப்ப எனக்கு எதிரி படைகள்லாம் வராங்களாம், எனக்கு நீ வந்து இந்த படை வீரர்களை தவிர எனக்கு வேற யாருமே கிடையாது, அவங்க எல்லாரும் என்ன நம்பி இருக்காங்க, இந்த போர்ல என்னால அவங்க இறந்தாங்கன்னா நான் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, நீ எதுக்கு இருக்க, என்ன நீ காப்பாத்தாட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய வீரர்கள் எல்லாம் காப்பாத்தணும், நீ அவங்க மேல எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது, நீ பாத்துக்கோ அம்மா, நான் உன்னை நம்பிதான் இந்த போர்ல போறேன். அதாவது அவன் தனக்குன்னு கேட்டிருந்தானே, எனக்கு வெற்றி வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாக்க கூட அம்பாள் கொடுத்திருப்பாளோ என்னமோ. என்னுடைய வீரர்கள் யாருக்கும் காயம் படக்கூடாது, ஏன்னா போர்ல போய் காயம் படக்கூடாதுன்னா நடக்கக்கூடிய விஷயமா கேட்டதுக்கு அந்த அம்பாள் வந்து இவன் வேண்டிண்டு வரான், அந்த அம்பாள் பூர்ண ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனா அவ அந்த போர் களத்துக்கு வந்தாளா அப்படிங்கிறதுதான் இல்ல. அங்க வந்து போர் நடந்தது. இவனுடைய வீரர்கள் எல்லாரையும் இவன் ஊக்குவிக்கிறான். நான் தாயார்கிட்ட கேட்டுட்டு வந்திருக்கேன், யார்கிட்ட? ஞானப்பிரசூன அம்பா கிட்ட. நீதான் என் குழந்தைகளெல்லாம் காப்பாத்தணும், என் குடிமக்களாகிய என்னுடைய வீரர்களை காப்பாத்தணும்னு சொல்லியிருக்கேன், தைரியமா சண்டை போடுங்க அப்படின்ன உடனே வந்த வேற்றரசர்கள் அத்தனை பேருடைய படையும் நிர்மூலமாச்சு. இவங்க மேல துளி கூட காயம் படல. இவங்க விட்ட அம்பெல்லாம் போய் அவங்கள தாக்கி இருக்கு. ஆனா எதிர்கட்சியிலிருந்து வந்த எந்த அம்பும் இவங்களை தாக்கல. ஒருத்தருக்குமே புரியல இது எப்படி நடக்கக்கூடிய காரியம். அரசே, நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னா நான் உங்களெல்லாம் காப்பாத்தணும்னு வேண்டிக்கிட்டேன், அதனால என் மேலையும் ஒரு துளி காயம் இல்ல, அதுதான் அந்த அம்பாளுடைய, நான் போய் கேட்டேன்ல, அந்த காளஹஸ்தியில இருக்கிற அம்பாளால இது முடியும் அப்படின்னு. நானா.